Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ramanadhapuram மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் எட்டிவயல் காலனி பகுதி முழுவதும் மழைநீரால் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி, ramanadhapuram மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக சத்திரக்குடியை அடுத்த எட்டிவயல் காலனி பகுதி முற்றிலும் மழைநீரால் சூழப்பட்டிருக்கிறது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து குடியிருக்கும் இந்த பகுதியில வீடுகளை சுற்றி மழைநீர் தேங்கி நிற்பதால பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கிறாங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாத பரிதாபகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மழை பெய்ய தொடங்கிய போதே நிலைமை இப்படி இருந்தால் வரவிருக்கும் முழு மழைக்காலத்தை எப்படி சமாளிப்போம் என்ற அச்சம் அந்த பகுதி பொதுமக்களுக்கு மேலோங்கி இருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா அவர்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி பொதுமக்கள் மிகுந்த வேதனை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆண்டுதோறும் இதே போல வெள்ள பாதிப்பு ஏற்படும் ஏற்பட்டும் நிரந்தர தீர்வு காணப்படாமல் இருப்பது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி எழுப்பியிருக்கிறாங்க. பருவமழைக்கு முன்பே வடிகால் சீரமைப்பு மற்றும் தூர்வாரும் பணிகள் நடைபெறாததால் தான் இந்த அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தவித்து வரும் இந்த நிலையில மாவட்ட நிர்வாகம் கால தாமதம் செய்தால் செய்யாமல் உடனடியாக இந்த பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை வெளியேற்றவும், வருங்காலங்களில் இது போன்ற நடக்காதவாறு நிரந்தர வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை அவர்களின் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அந்த பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.